ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். தேவ பிறவிகள் யார் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். புலிப்பாணி சித்தர் தன்னுடைய ஜோதிட பாடல் ஒன்றிலே எது போன்ற கிரக அமைப்புகள் எல்லாம் ஒருவர் பெற்றிருந்தால் அந்த மானுடர் தேவ பிறவியாக இருப்பார் என்று குறித்து வைத்திருக்கின்றார் தன்னுடைய ஜோதிட நூலிலே. அதை காண்பதற்கு முன்னால் தேவர்கள் மனிதர்களாக பிறப்பார்களா என்றால் புராணங்கள் பிறப்பார்கள் என்றே சொல்கின்றது. வால்மீகி மகரிஷி ராமாயணத்தை எழுதவில்லை என்றால் நமக்கு ராமனை பற்றி தெரியாமலேயே போயிருந்திருக்கும். தேவர்களில் சிறந்தவனான மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் ராமன் என்று நமக்கு தெரியாமல் போயிருந்திருக்கும். வேதத்தை நான்காக வகுத்ததால் வியாசர் வேத வியாசர் என்று அழைக்கப்பட்டார். இவர் மகாபாரதத்தை எழுதவில்லை என்றால் வருணதேவன்தான் சந்தனுவாக பிறந்தான், யமதர்ம தேவன்தான் விதுரனாக பிறந்தார், மகாவிஷ்ணுதான் கிருஷ்ணனாக அவதரித்தார். அஷ்ட வசுக்களில் இந்த அஷ்ட வசுக்கள் தான் சந்தனு மகாராஜாவின் எட்டு புதல்வர்கள் புதல்வர்களாக பிறந்தார்கள். அதில் பிரபாசன் என்னும் தேவன்தான் தேவ விரதனாக ஒரு சரித்திர நாயகனாக வாழ்ந்தான் என்பது நமக்கு தெரியாமலேயே போயிருந்திருக்கும். ஆக தேவர்கள் இந்த பூமியின் நலன் கருதியோ அல்லது சாபத்தின் காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு காரண காரணத்திற்காகவோ இந்த பூமியிலே அவதரிக்கின்றார்கள். காமனை சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணால் எரித்து விடுகின்றார். பின்பு தேவர்கள் ரதிதேவி இவர்கள் வேண்டி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க துவாபார யுகத்திலே மகாவிஷ்ணு கிருஷ்ண அவதாரம் எடுப்பார். இந்த கிருஷ்ணனின் மைந்தனாக, எட்டாவது மைந்தனாக காமதேவன் பிறப்பான் என்று ரதிதேவிக்கு சிவபெருமான் குறிப்பிடுகின்றார்.
ஆகவே தேவர்கள் மனிதர்களாக பிறப்பார்களா என்றால் பிறப்பார்கள் என்பதே உண்மை. புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே பாரப்பா ஈரைந்தில் புந்தி நிற்க, பகர்கின்ற பரமகுரு ஏழில் நிற்க, ஆரப்பா அசுரகுரு எட்டில் நிற்க, அப்பனே மீனத்தில் அருக்கன் பிள்ளை, வீரப்பா வில்வளவில் செய் சேயும் நிற்க, விளங்குகின்ற மற்றோர்கள் எங்கும் நிற்க, கூரப்பா குமரனையும் கண்டும் காணார் குவலயத்தில் தேவனென்றே கூறினேனே என்று தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகின்றார். பரப்பா ஈரைந்தில் புந்தி நிற்க, ஈரைந்து என்றால் லக்னத்திற்கு பத்தாம் வீட்டிலே புந்தி என்ற புதன் நிற்க, பகர்கின்ற பரமகுரு ஏழில் நிற்க, தேவகுரு பிரகஸ்பதி அதாவது வியாழ பகவான் லக்னத்திற்கு ஏழில் அமைய பெற்று, அசுரகுரு என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் லக்னத்திற்கு எட்டிலே அமைய பெற்று, அருக்கன் மகன் என்று சொல்லப்படுகின்ற சூரியகுமாரனான சனி மீன ராசியில் அமைய பெற்று, மற்றொரு குருவின் வீடான தனுசு ராசியிலே சே என்று சொல்லப்படுகிற செவ்வாய் அமைய பெற்று, இவ்வாறு இந்த குஜாதி ஐவர்கள் அதாவது பஞ்சபூத கோள்கள் அமைய பெற்றிருப்பார்களேயானால் விளங்குகின்ற மற்றவர்கள் எங்கும் நிற்க, ஐந்து கோள்களை குறிப்பிட்டு விட்டார் குறிப்பிட்டு விட்டார் மற்ற கோள்கள் எங்கும் நிற்க, எங்கு வேண்டுமானாலும் ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரனோ நிழல் கிரகங்களான ராகு கேதுவோ நின்றாலும் சரி, இந்த குஜாதி ஐவர் பஞ்சபூத கிரகங்கள் இவ்வாறு அமைந்திருக்குமே ஆனால் குமரனையும் கண்டும் காணார் குவலயத்தில் தேவன் என்று கூறினேனே. இந்த ஜாதகன் தேவ பிறவி என்று அறியாமல் நாம் அவர்களை கண்டும் காணாமல் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் தேவ பிறவிகள் என்று நான் இங்கே குறிப்பிடுகின்றேன் என்று தன்னுடைய பாடலிலே புலிப்பாணி சித்தர் குறிப்பிடுகின்றார். அன்பர்களே, புலிப்பாணி சித்தரின் பாடல் வாயிலாக எது போன்ற கிரக அமைப்புகளை ஒருவர் பெற்றிருந்தால், அதாவது லக்னத்திற்கு ஏழிலே குரு அமைய பெற்று, எட்டிலே சுக்கிரன் அமைய பெற்று, பத்திலே புதன் அமைய பெற்று, தனுசு ராசியில் செவ்வாய் அமைய பெற்று, மீன ராசியில் சனி அமைய பெற்று, மற்ற நாள் நான்கு கிரகங்களும் எங்கு வேண்டுமானாலும் அமைய பெற்று ஒரு ஜாதகம் இருக்குமே ஆனால் அந்த ஜாதகத்தை கொண்டவர்கள் தேவ பிறவிகள் என்று புலிப்பாணி சித்தர் குறிப்பிடுவதை இப்பதிவிலே நாம் கண்டோம். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பர்கள் என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய பதிவுகளுக்கு லைக் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.